இவரை தெரியாதவங்க யாராலும் இருக்க முடியாது. ஆமாங்க, Michael Jackson டான்ஸுக்கும் சிங்கிங்க்கும் பேர் போனவர்னு சொல்லலாம். அப்பா வேறு லெவலில் டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு நபர், உடம்பை லப்பராக வளைச்சு ஆடக்கூடிய ஒரு நபர்னே சொல்லலாம். இப்போது இவரோட லைஃப் ஹிஸ்ட்ரியை படமாக்க போகிறாங்க. ஆமாங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அடுத்த வருஷம் இந்த படத்தை ரிலீஸும் பண்ணிடுவாங்க. ரொம்ப சின்ன வயசுலேயே கலையின் உச்சத்தை தொட்டவர்னே சொல்லலாம். ஆரம்ப காலத்தில் பல கேலிகளுக்கு உண்டானாலும் அதுக்கப்புறம் அவர் எழுந்து விடா முயற்சியோட வந்ததெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். இவரோட ஹிஸ்ட்ரி நீங்கள் பார்த்தவங்களுக்கு தெரியும். இவருக்கு ஒரு பெரிய ஆசையும் ஒன்று இருந்தது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாள் வாழன்ற ஆசை இருந்துச்சு. ஆனால் அது அவரால் நடக்க முடியல. அவர் பாதியிலே மாரடைப்பால் இறந்தும் போயிட்டார். அவர் நீண்ட நாள் வாழன்றதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணார். அது எதுவுமே அவர் கை கொடுக்கலன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி நிறைய கதைகள் அவரோட லைஃப்குள்ளே புதஞ்சிருக்குன்னே சொல்லணும். இவரோட லைஃப்பில் ஏகப்பட்ட ரகசியங்கள் இருக்குது. இது இந்த படத்தில் வெளியே வருமான்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதை தவிர்த்து இவர் ஒரு பயங்கரமான சிங்கர், டான்ஸர், அது எல்லாருக்குமே தெரியும். அப்போ இவரோட கேரக்டரை யார் எடுத்து நடிக்க போகிறான்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஃபேமிலியில் உள்ள ஒருத்தர் தான் நடிக்க போகிறாரு. எனக்கு முக்கியமாக இவரோட பாடின சாங்ஸ்லேயே இந்த ஸ்டேஞ்சரஸ்னு ஒரு சாங் இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். ஆடவும் செஞ்சுருப்பார், பாடியிருப்பார். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச சாங் எதுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Michael Jackson யார் யாருக்கு பிடிக்குன்றதையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி. ஓகே, பாய் மக்களே.